இன்றைக்கு தங்க சேமிப்பு நாளைக்கு வாழ்வின் தித்திப்பு வாருங்கள் சேமியுங்கள் ஜி ராஜம் செட்டி அன்சன்ஸ் ஜுவல்லர்ஸ் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்தோம் இப்போ ஆயிரத்தி ஐநூறு கொடுத்திருக்கோம் எங்க அம்மாவுக்கு ஆயிரம் கொடுத்தீங்க புதுமை பெண் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ஆயிரம் சரி படிக்க போகும்போது என் தம்பிக்கு ஆயிரம் படிக்க போகும்போது என் தங்கச்சிக்கு ஆயிரம் படிச்சுட்டு மூணு ரெண்டு வருஷத்துல நின்ன பிறகு ஆயிரம் எவன் கொடுப்பேன் இப்போதைக்கு அதிமுக நேரடியா பாரதி ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு எப்போதைக்கு நேர் மறைமுகமாவோ மறைமுகம்னு சொல்லிட்டு திமுக பாரதி ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு மூணு முறை நிதி ஆய்வு கூட்டத்துக்கு போக மாட்டேன்னு சொன்ன நிமிந்து நின்ன தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஒரே ஒரு ஈடி வரும்போது ஓடி வாரேன் மோடின்னு போய் நின்னது பிஜேபி பி டீம் பிஜேபி பி டீம் பிஜேபி பி நான் பி ஏடிஎம் ஏ டீம் ஒண்ணு இருக்குல்ல ஏ டிஎம்ல ஏ டீம்னு ஒண்ணு இருக்குல்ல அது யாரு அதான் டீம் கேட்க

இவ்வளவு நற்திட்டங்களை மக்களுக்கு நிறைவேற்றோம் மீண்டும் இந்த இந்த ஆட்சி இந்த நல்லாட்சி முறை தொடர எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி இருக்க இந்த கட்சி ஆட்சிகள் ஏதாவது குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்தோம் இப்ப ஆயிரத்தி ஐநூறு கொடுக்க இருக்கிறோம் எங்க அம்மாவுக்கு ஆயிரம் கொடுத்தீங்க என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுத்தீங்க என் தம்பிக்கு ஆயிரம் கொடுத்திய தமிழ் மகன் புதுமை பெண் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ஆயிரம் சரி படிக்க போகும்போது என் தம்பிக்கு ஆயிரம் படிக்க போகும்போது என் தங்கச்சிக்கு மூணு ரெண்டு வருஷத்துல ஆயிரம் கொடுப்பேன் படிக்க போகும்போது ஆயிரம் படிச்சா எங்க அம்மாவுக்கு என் தம்பிக்கு என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுக்கறத நிறுத்து ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் கோடி செலவாகுது அதுல ஒரு ஆண்டுக்கு அந்த பன்னெண்டாயிரம் கோடி ரெண்டு வருஷம்னாலும் இருபத்தி நாலாயிரம் கோடி செலவாகுது இந்த இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு எனக்கு வேலை வாய்ப்பை பெருக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வா படிச்சுட்டு வெளியில் எனக்கு வேலை கொடு நான் என் ஆத்தாளுக்கு ஆயிரம் என் தங்கச்சிக்கு ஆயிரும் என் தம்பிக்கு ஆயிரம் இருபத்தி நாலாயிரம் கோடிய இலவசம் கடன் பத்து லட்சம் கோடியை தொடுது வட்டி மட்டுமே அறுபது ஆயிரம் கோடி கட்டுறோம் இதெல்லாம் பதில் இருக்கா கடன் வாங்கி கடன் வாங்கி செலவழிப்பது வளர்ச்சின்னு ஒரு நாட்டு சொல்லுதா சொல்ல வருதா தடையற்ற மின்சாரம் தரமான போக்குவரத்து பயணிக்க நல்ல பாதை குடிக்க தூய நீர் படிக்க உயர்ந்த கல்வி பார்க்க சிறந்த மருத்துவம் இந்த நாட்டில் இருக்கா அதுக்கு இந்த பணம் முதல் பத்து லட்சம் கோடி செலவழிக்கப்பட்டிருக்கா யார்கிட்ட பதில் இருக்கு யார்கிட்ட பதில் இருக்கு தனியார் போக்குவரத்து சிறப்பா இருக்கா அரசு போக்குவரத்து சிறப்பா இருக்கா தவிச்ச வாய்க்கு தண்ணியை கூட தரமா தன் நாட்டு குடிகளுக்கு கொடுக்க முடியாத அரசு அரசா தரிசா அதே அப்போலோ கிண்ண மினரல் அவையான் கொடுக்கிறாக்கி அக்கோ அவன் போக்குவரத்து ஒழுங்கா இருந்தா ஊபர் ஓலம் அந்த முதலாளி எந்த நாட்டுக்கார எந்த ஊருக்கார அவன் ஆன்லைன் வர்த்தகம் வர்த்தகம் பண்ணி பல கோடி குடும்பம் ரெண்டு கோடி குடும்பம் பிளச்சுக்கிட்டு இருந்துச்சு இந்த ஆன்லைன் வர்த்தகம் அவன் யார் அந்த முதலாளி எங்க இருக்கான் கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இருந்து காற்றை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த முதலாளி யார் அவன் இருபத்தி நாலு மணி நேரத்துல பதினெட்டு மணி நேரம் நம்மளுடைய பிள்ளைகள் ஊபர் ஓடல ஓட்டி உறக்கம் இல்லாம போய் விபத்தாகுது மனநோயாளி ஆகுறாங்க நோயாளி ஆகுறாங்களே இதை பற்றி அரசு கவலைப்படுமா எதுக்கு வந்து நிப்பான் என் வீட்டு எளவு கலாதவன் ஓட்டுக்கு மட்டும் என் வீட்டுல வந்து நின்றுவான் எண்ணூத்தி நாற்பது மீனவனை சொட்டிருக்கான் பல நூறு மீனவன் இதுவரை செயல் கிடக்குறான் அத பத்தி பேச மாட்டான் கடல்ல நான் மீன் பிடிக்கிற உரிமை இழந்திருக்கேன் அதை பத்தி பேச மாட்டான் விவசாய விலையை வச்ச ஒரு உரிய விலை இல்லை கொள்முதல் இல்ல நான் விலையை வச்சு கொடுக்கறத சேமிச்சு வைக்க சேமிப்பு கிடங்கு இல்ல மாவட்ட தலைநகர் இல்ல டாஸ்மாக் சரக்கு எப்படி வச்சு பாதுகாக்கிறாங்க என் ஆத்தால அப்ப விலையை வச்சு கொடுக்குற வெங்காயம் அரிசி பருப்பு வெண்டைக்காய் சொந்த கம்பு கேழ்வரகு இதை எப்படி பாதுகாக்கிறாங்க ஒரு தடவை பாருங்க அரசு கட் பள்ளிக்கூடம் எழுபது லட்சம் எண்பது லட்சம் செலவழிச்சு கட்டி விட்டு பள்ளிக்கூடம் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி மேற்கூரை இடிஞ்சு பிள்ளைய மண்டையில் விழுகுதாது இதெல்லாம் ஒரு திட்டம் இது ஒரு ஆட்சி முறை எதற்காக பிஜேபி சாமி கும்பிடுறது என்ன எனக்கு என் சாமி எப்படி கும்பிடுறது நீ சொல்லிக் கொடுக்க போறியா எனக்கு தெரியாத நீ நீ வணங்குகிற சாமி கிட்டே நிப்ப வாழ்ற பூமியை பத்தி கவலைப்பட்டுருக்கியா என்ன கும்பிட ஒரு கோடி சாமி இருக்கு வாழ ஒரே ஒரு பூமி தான் இருக்கு அதை பத்தி இந்த கட்சி ஆட்சிகள் கவலைப்படுமா கவலைப்படுமா முப்பத்தி ரெண்டு ஆறு செத்து போச்சு அதை பத்தி சிந்திக்குமா சொல்லுங்க நீர் ஓடுன ஆறெல்லாம் கழிவு நீர் சாய நீர் ஓடுகிற காவாயா மாறி நிக்குதே அதை பத்தி கவலைப்படுமா அது என் பூமி தாயின் தாயின் மார்பு மூல பூமி தாயின் மார்பு மலையை கல்குவாரி அறுத்து விற்கிறான கற்கள் மணல்னு அதை பத்தி கவலைப்படுமா அரசே அனுமதி கொடுத்து வைக்குது உலகத்துல எவனாவது தாயின் மார்பு சமைச்சு சாப்பிட்டா சுவையா இருக்கும்னு சிந்திப்பானா இந்த மகனாவது என் தாயின் மார்புல எனக்கு மட்டும்தான் பாலூட்டினா என் தாய் ஆனா பூமி தாயின் மலை மார்பு உலக உயிர்களுக்கு பாலூட்டுது அத போய் அறுத்து வீசினா மலை இல்லைன்னா ஒரு நிலம் பாலைவனமாயிருங்குற அடிப்படை அறிவியல் உயிரியல் உண்மை கூட தெரியாதான்னு ஆட்சியை கொடுத்தது யாரு இப்போதைக்கு அதிமுக நேரடியா பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு எப்போதைக்கு நேர் மறைமுகமாவோ மறைமுகம்னு சொல்லிட்டு திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு அவர்களே பேசியது இருக்கு ஐயா முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவருடைய காசு நாணயம் வெளியிட்டபோது ராஜ்நாத் சிங் வந்து வெளியிட்ட போது அம்மா ஜெயலலிதாவுக்கு காசு வெளியிடும் போது அவங்க வரலை கூட்டணி வச்சும் கூட வரலை பெருமையா சொன்னாங்க உங்களுக்கு கூட்டணி வச்சு கூட உங்க தலைவியின் காசை வெளியிட வரவில்லை ஆனால் கூட்டணி இல்லாத போது எங்களுக்கு வந்திருக்கிறார்கள் அப்படி என்றால் உண்மையிலே கூட்டணி யார் சொல்லுங்க உண்மையிலே கூட்டணி யார் ஐயா கருணாநிதி ஒரு நினைவிடத்தில் போய் கும்பிட்டு அப்படிலாம் வந்தது அப்படிலாம் வந்தது யார் மூணு முறை நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு போக மாட்டேன்னு சொன்ன ஐயா நிமிந்து நின்ன தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஒரே ஒரு ஈடி வரும்போது மோடி வாரேன் ரெண்டு கட்சியும் நடிக்குங்க ரெண்டு கட்சியும் நடிக்க என் மூதாதைகளின் உடைய மூச்சு காற்று சுவாசிக்கிற மகன் சொல்றேன் நான் இருக்கிறவரை பிஜேபி வளராது வெல்லாது வேற ஏதாவது சொல்ல யார்ட்டையாவது அப்படி சிங்காது சிங்கமா ஒரு மகன் சொல்லும்ல என் கோட் பிஜேபி காங்கிரசின் கோட்பாடு என் நிலத்துக்கு எங்க பொருந்தது தம்பி எங்க பொருந்தது சொல்லுங்க அப்புறம் எதுக்கு எனக்கு தேவைப்படுது சொல்லுங்க தம்பி என் மொழிக்கு பேசுமா என் இனத்துக்கு பேசுமா என் கலைக்கு பேசுமா என் பண்பாட்டுக்கு பேசுமா என் வாழ்க்கை பற்றி எதை பற்றி கவலைப்படாத ஒரு கட்சி எதுக்கு தம்பி அப்ப திமுக என்ன சொல்லிருக்கணும் அதிகாரத்தில் இருக்க என்ன சொல்லணும் பாரதிய ஜனதாவின் தேவை இங்க ஏற்படாது என்ன நான் அப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நாங்கள் இருக்கிற வரை பிஜேபி வராதுன்னு தானே சொல்லணும் தம்பி ஒரு வீட்டுக்கு வாயில் காவலன் எதுக்கு போடுறீங்க வாட்ச்மேன் எதுக்கு போடுறீங்க திருட வருவதற்கு முன்பு தடுத்து பிடிக்க திருட வந்து திருடிக்கு ஓடும்போது விரட்டி பிடிக்க இல்ல நீ விரட்டி பிடிக்கிறம்னு கூட சொல்லல வந்துருவான் கதவை பூட்டிக்க சன்னலை பூட்டிக்க நல்லா ஒரு பூட்டுக்கு ரெண்டு பூட்டு போட்டுக்க வந்துருவான் திருட வந்துருவான் அப்புறம் புடுங்கறதுக்கா நீ வாசல் நிக்கிற வாட்ச்மேனா இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சுட்டு வர மாட்டாண்டா நான் விட மாட்டேன்டா அப்படிதான் சொல்லணும் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க வந்துடும் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் என்ன குடுகுடுப்புக்கார மாதிரி அடிச்சு சுத்தி திரிஞ்சா இப்படி அதுல இன்னொரு கொடுமை வாங்கி தெரியுமில்ல சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும் டே என் வீட்டுல சுத்த போட்டா என் வீட்டுல தான் லைட் இருக்கு பைத்து கரப்பட பி எனக்கு போட்டா நான் தான்டா வருவேன் பிஜேபி டி வரும் பிஜேபி பி டீம் பிஜேபி பி டீம் பிஜேபி பி நான் பி ஏடிம் ஏ டீம்

வீடு தேடி அரசு ரோடு தேடி மக்கள் எதுக்கு போராட வீடு தேடி அரசு போய் தட்டும் உலகத்துல இப்படி ஒரு அதிகாரத்தை பாத்திருக்கீங்களா மூணு பணி மூணு கலெக்டர் அஞ்சு கலெக்டர் வேலை செய்யறான் கட்சி உறுப்பினர் சேர்க்க நடத்த உங்க ஓடிபி கொடுங்க ஆயிரம் ரூபாய் போட்டு நாலரை வருஷம் கழிச்சு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து முறையா சேருதானுங்க இவனால என்ன பண்ணிட்டு இருந்தாங்க வந்து மக்கள்கிட்ட வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை ஒரே பிரச்சனை நீங்க தாங்க நீங்க போயிருங்க ஒரு பிரச்சனை இல்ல நாட்டு கோடுமே அப்ப முதல்ல இருந்திருக்குல்ல அதுக்கு வழக்க போட்டு நிறுத்துறது யாரு நாங்க தான் போய் போராடி நிறுத்த வேண்டியது இதை மத்த கட்சிகள் கேட்கணும்ல உங்களை போல ஊடகவியலாளர்கள் யோ என்னையா வேலை பண்ணிட்டு இருக்காங்க கேட்கணும்ல ஒரு அரசு தன் அதிகாரத்தை அரசின் பணத்தை செலவழிக்குது அவங்க அவங்க தலைவர்களுக்கெல்லாம் அரசு செலவுல செல எங்க முன்னோர்களுக்கு நாங்க சொந்த காசோட செலவச்சுக்கணும் உங்களுக்கு போகாத வரை இருங்க மகிழ்ச்சியா நீங்க வந்து சிக்கன சீமான்னு மொத்த கேள்வி என்ன கேட்கக்கூடாது நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க யார்ட யார்கிட்ட அதிகாரர் கேட்கணும் ஒரு நாடு வந்து இந்த மாதிரி செயல்கள் இப்ப அதிக படுதுன்னா இந்த சமூகம் குற்ற சமூகமா மாறிக்கொண்டிருக்கு அப்படிங்கறத பொருள் நம்ம புரிஞ்சுக்கணும் தம்பி மருத்துவ படிப்புக்கு மரியாதை இருக்கு அப்படின்னா அங்க நோயாளிகள் அதிகம் காவல்துறை வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் கூட்டம் அதிகமா இருக்கு சிறையில கூட்டம் அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த சமூகம் குற்ற சமூகமா வளருதுன்னா எந்த நாட்டில் வேளாண் குடிமக்கள் உழவர் குடிகள் நெசவு குடிகள் ஆசிரிய பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த சமூகம்தான் வாழும் வளரும் அறிவார்ந்த சமூகமா உழவன் உயிர் கொடுக்கிறான் உயிர் உணவை கொடுக்கிறான் நெசவாளன் மானத்தை மறைக்கிற உடையை கொடுக்கறான் உணவை கொடுக்கறான் ஒருத்தன் உடையை கொடுக்கிறான் இது ரெண்டும் தான் மக்களுக்கு உயிரானது இது ரெண்டையும் செய்கிறவன் தொழிலாளி அல்ல தெய்வம் அதுக்கப்புறம் அறிவை வளர்க்கிற ஆசிரிய பெருமக்கள் அவன் தெய்வம் இந்த மூன்று தெய்வங்களும் போற்றப்படுகிற நாடுதான் உலகத்தின் தலை சிறந்த நாடா மாறு மருத்துவர்கள் வர வேண்டாம் என்பதில்லை மருத்துவர்கள் தேவைப்படாத நோயற்ற சமூகத்தை உருவாக்குவதுதான் சிறந்த நிர்வாகம் ஆட்சி முறை அப்ப என்ன செய்யணும் எங்க அப்பா நம்மளால சொன்ன மாதிரி நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவுன்னு சொல்லணும் நீங்க நாடையே ஒரு போதை குடாரமா கூடாரமா மாத்திட்டு தெருவுக்கு தெருவு டாஸ்மாக திறந்து வச்சு கோயில்கள் வழிபாட்டு தலங்கள் பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் எல்லா இடத்துலயும் கஞ்சா சாக்லேட் விக்கிதா இல்லையா பள்ளிக்கூடத்து இல்ல அப்புறம் எல்லா இடத்துலயும் நிறைந்த போதையில வச்சுக்கிட்டு பத்து வயசுக்குள்ளைய கெடுத்து விட்டான் ஐம்பது வயசு கலவையை கெடுத்து விட்டான் இங்க கொண்ணு விட்டான் இங்க குத்தி விட்டான்னா அப்புறம் நடக்கம் என்ன பண்ணும் ஆட்சி அப்படி இருக்குது ஒரு ஆட்சி சரியில்லை என்றால் அந்த ஆட்சியாளனின் குற்றம் இல்லை அந்த ஆட்சியாளனை அரியணையில் அமர்த்திய மக்களின் குற்றம் குற்றம்தான்ங்குறான் இப்போ யார் குற்றவாளி நீங்களும் நானும் தான் குற்றவாளி நடவடிக்கை எடுக்கலையேன்னு கேக்குறீங்கல்ல அடுத்த முறை என்ன பண்ணுவீங்க நண்ட அரசு நடவடிக்கை எடுக்கல அவருக்கே தான் ஓட்ட போடுவீங்க இப்போ கிட்னி திருடுறாருன்றாப்ல கிட்னியை மட்டும்தான் சரி அது மட்டுமா திருடப்படுது

நான் தமிழர் கட்சியில மாத்திரம் தமிழ்நாட்டுல பெரிய கூட்டணி என் தான் எட்டு மாசம் பொறுத்துருங்க மாநாட்டுல அறிவிக்கிறேன் இப்ப இப்ப அவசரப்பட்ட கூட்டணி முதல்ல நானும் தம்பி விஜயும் சேர்ந்து போட்டிடுற மாதிரி இருந்தவண்ண ஊடகவியலாளர்கள் முதல்ல கேட்பாங்க தனிச்சு தனிச்சு எத்தனை நாளைக்கு நீங்க போட்டிடுவீங்க ஒரு கூட்டணி இல்லாம உங்களை ஒரு பத்து எம்எல்ஏ எம்பி எல்லாம் வர வேணாமா நீங்க அப்படி உங்க உங்க தொண்டர்கள் சோர்ந்தடைஞ்சிட மாட்டார்களா அப்படின்னு சேர்ந்து போட்டிடுவாங்களோன்னு வரும்போது தனிச்சு நிக்கிறதானே உங்க பலம் நீங்க கூட்டணி பண்ணுவீங்க அப்படிங்கிறது என்னெந்த கழுதையை சொல்லுவாங்க முன்னாடி வந்தா கடிக்குது பின்னாடி போனா உதையுது இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு கொஞ்சம் பொறுமை இவ்வளவு நேரம் பேசுனேன் அத பத்தி கேட்காம இவ்வளவு கருத்துக்களை சொன்னேன் அதெல்லாம் சொல்லாம கூட்டணி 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 உங்களுக்கு என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க ஒருத்தனையாவது விட்டுங்க நாட்டு நான் தான் வேட்பாளர் வேட்பாளர் செய்யறான் இந்த தங்கச்சி இந்த விழுப்புரத்துல விழுப்புரத்துல போட்டிடுறான் என் தங்கச்சி வேலை செய்யறான் புதுச்சேரியில புதுச்சேரியில அவளுக்கு வேலை அந்த வேலையை விட்டுட்டு இங்க வந்து சொந்தமா ஒரு தனி மருத்துவமனை வச்சு இங்க வேலை வந்திருக்கிறத போட்டியிடத்தான் அவ கற்பமா இருக்கா கை குழந்தையோட தூக்கிட்டு வேலை செய்வா பாருங்க ஏன்னா நாங்க இங்க பாருங்க சாதாரண ஆத்தாள பொண்ணுக்கு பிறந்தவன் இல்ல பிரபாகர் என்ற பெரும் மரவனுக்கு பிறந்த அடர்ந்த காட்டுக்குள்ள போய் போராட போறேன் எட்டு கோடி எட்டு கோடி மக்களுக்கு இடையே எட்டு கோடி மக்களுக்காக போட்டிடு நீங்க தனிச்சு தனிச்சு அனாத பையன் மாதிரியே போயிட்டு இருக்கீங்க யாரும் இல்லாத அனாத மாதிரியே என்ன சொல்லுவா உங்களுக்காக தான் நான் போட்டியிடுறேன் அதை விட்டு விட்டு நீங்க தனிச்சு போட்டுவிங்க மரங்களுக்கு மாநாடு மலைகளின் மாநாடு தண்ணீரின் கண்ணீர்னு தண்ணீருக்கு மாநாடு தண்ணீர் பேசும் பாருங்க உங்ககிட்ட தண்ணீர் பேசும் பாருங்க நாட்டே என்னை என்னதாண்டான்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கவிப்பிரவர் சையா வைரமுத்து சொல்ற மாதிரி இந்த தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவா கிடைக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு தெரியல இல்லையா காலுக்கு கீழே மிதிபடுறதுனால பூமியின் மதிப்பு உங்களுக்கு தெரியல இருங்க இருங்க ஒரு நாள் அவன் திறார்ல ஐயா கவி காப்தல் ரகுமான் சுமந்த தாய் பத்து மாசம் தான் வயிற்றுல சுமந்தா நம்மள ஆனா இறந்த பிறகு பெற்ற தாய்க்கே நான் பிணந்தான் ஆனால் எல்லாரும் நிராகரிக்கப்பட்ட பிறகு இவன் என் பிள்ளையினும் மறுபடி வயித்துல இந்த பூமி தாய் தான் தாங்கிக்கிறான் பெற்ற தாயை விட மேலானவள் பூமி தாய் தான் அத புரிஞ்சுக்கிட்டு இந்த தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு ஓட்ட போட்டு நாள் ஓய்வு அவரு மூக்காமுத்தவர்கள் மரணிச்சிருந்தா ரெண்டு நாள் உறக்கம் இல்லாம முடிச்சிருந்து அதனால அதனால சோர்வு சோறு வர்றதானே அது ஒண்ணு அவரு குணம்பெற்று வருவார் வரணும் வாழ்த்துக்கள் இன்றைக்கு தங்க சேமிப்பு நாளைக்கு வாழ்வின் தித்திப்பு வாருங்கள் சேமியுங்கள் ஜி ராஜம் செட்டி அன்சென்ஸ் ஜுவல்லர்ஸ் தெரிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது மிளகாய் தூள் தெரிக்கவிடும் காரம் நிறம் சுவை மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை